திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் சந்திரசேகரம் நம்முடைய மகா பெரியவாளை பற்றிய நூலாகும் இது. இதற்கு பதிப்புரையை செய்த ஆசிரியர் ஸ்ரீனிவாச ராகவன் கூறும் மதிப்புரையை பார்ப்போம். பகவான் எதற்காக அவதாரம் செய்கின்றான்? நல்லவர்களை சாதுக்களை காக்கும் பொருட்டு அவதரிக்கின்றான் பகவான் என்பார்கள். ஆனால் ஆழ்வார் சொல்லுகிறார், பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இனி யாம் உறாமை எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் என்று. அரைகுறை ஞானம், தீய ஒழுக்கம், அழுக்கு சேருகின்ற இந்த உடல் இவற்றை மீண்டும் மீண்டும் பெற்று நாம் துன்புறக்கூடாது என்பதற்காக மீன், ஆமை, வராகம் என்றெல்லாம் எண்ணற்ற அவதாரங்களை பிறப்புகளை அடைகின்றான் பகவான். அதாவது பிறவா பெருநிலையை நாம் அடைய வேண்டும் என்பதற்காக பிறப்பற்றவனாக எம்பெருமான் பிறக்கின்றான் என்கின்றார் ஆழ்வார். அப்படி தாம் அவதரிக்காத காலங்களில் நம்மை போன்ற எளிய பாமரத்தன்மையுடன் உள்ளவர்களை ஆட்கொண்டு அருள வழிநடத்த மகா புருஷர்களை அனுப்பி வைக்கின்றான். அந்த கார் மேகங்கள் அஞ்ஞான வெம்மையால் வறண்டு வாடும் நம்முடைய ஜீவ பயிர்களுக்கு கருணை மழையை பாய்ச்சி சிலிர்க்க வைக்கின்றன. அப்படி ஒரு மகா புருஷரை தரிசிக்கும் பேறு நமக்கு வாய்த்தது. அவர்தான் நம் மகா பெரியவர். தனது தோற்றுவாயை புலப்படுத்தும் போதும் தேடிச் சென்று நீராடுபவர்களின் வெம்மையை குறைக்கின்றது அருவி. அதேபோல் தேசமெங்கும் நம் திருப்பாதங்களை தோய நடந்து மனித மனத்தின் வெம்மையை குறைத்தார் தவத்தில் உச்சத்தில் இருந்த அந்த துறவரசர். அவருடனான தம் அனுபவங்களை பலரும் பல புத்தகங்களாக பகிர்ந்திருக்கின்றார்கள், வியந்து சிலிர்க்க வைத்திருக்கின்றார்கள், நெகிழ்ந்தும் கரைத்திருக்கிறார்கள். என்றாலும் அன்புக்குரிய நண்பர் இந்திரா வியந்தும் சிலிர்த்தும் கரைந்தும் விடவில்லை. மாறாக ஒரு எழுத்தாளனுக்கே ஆன கேள்விகளும் தார்மீக எண்ணங்களும் தேடலுமாக பெரியவரின் அருளுலைகளில் பிரவேசித்திருக்கின்றார். அதே கேள்விகள் நமக்குள்ளேயும் உள்ளவைதான். அந்த தேடல் நம்மிடமும் இருப்பதுதான். அந்த தார்மீக எண்ணமும் நாமும் உணர்வதுதான். ஆனால் அவற்றை ஒருமுகமாக குவித்து பதிலை தேடி அலைந்திருக்க மாட்டோம். மழை நேர இரவில் மின்னும் மின்னலைப் போல அவை நமக்குள் மின்னி மறைந்திருக்கும். ஆனால் இந்திரா சவுந்தரராஜனுக்குள் அது மின்னிக்கொண்டே இருக்கின்றது. அவற்றை இழை இழையாக கோத்து மின்னல் ஆடையாக நெய்திருக்கின்றார். அதுதான் இந்த சந்திரசேகரம் என்னும் புத்தகமாகும். டாக்டர் கோ மணிவண்ணன் அவர்களின் மதிப்புரை. பூரணச்சந்திரனாய் மிளிர்ந்து புனித கதிர்களை வாரி வாரி வழங்கி காஞ்சி மாநகரில் பூரண நிலை கொண்டுவிட்ட மகா பெரியவரை பற்றி வந்துள்ள நூல்கள் ஏராளம். அவற்றோடு இன்னும் ஒன்று என்று சொல்லப்படவே இயலாத வகையில் பரமாச்சாரியாரை பற்றிய அற்புத சொல்வடிவில் கட்டமைத்து திரு இந்திரா சவுந்தரராஜன் சமர்ப்பித்துள்ள இந்த நூல் சந்திரசேகரம். இது ஒரு ஞானப்பேழை.
பரமாச்சாரியாரை தரிசிக்கும் பாக்கியமில்லாத நவீன யுக இளைஞர்களை பரமாச்சாரியாருக்கு பக்கத்தில் கூட்டிச் சென்று நிறுத்தி அவர்களின் பெருமைக்குரிய கம்பீரமான மகான் இருந்திருக்கின்றார் இப்படித்தான் என்று காட்டி பரவசிக்க வைத்து விட்டார் இந்திரா சௌந்தரராஜன். இந்து மத பீடங்கள், ஆதீனங்கள் தங்களின் ஆஸ்தான புலவர்கள் மூலம் தற்போதைய சூழலில் செய்திருக்க வேண்டிய பணியை தீபம் இதழில் இந்திரா சௌந்தரராஜன் செய்திருப்பது மிகவும் உத்தமமானது. நடமாடும் தெய்வமாக விளங்கிய காஞ்சி மகான் சரித்திரத்திலிருந்து இந்து மத அன்பர்கள் மட்டுமல்லாமல் சகோதர மத அன்பர்களும் தெரிந்து கொண்டே ஆக வேண்டிய தத்துவங்களை ஒரு நவீன புதினத்தின் விறுவிறுப்பும் குன்றாமல் மரபு நெறியும் பிசகாமல் இந்திரா சௌந்தரராஜன் தன் முத்திரை நடையில் பதித்து செய்திருப்பதுதான் இந்த சந்திரசேகரத்தின் தனிச்சிறப்பு. இந்த புத்தகத்தை பற்றி இந்திரா சௌந்தரராஜன் அவர்களின் உரை. உங்கள் கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கும் சந்திரசேகரம் நான் எழுதிய நூல்களிலேயே மிகவும் வேறுபட்டது, மிகவும் பவித்திரமானதும் கூட. அடிப்படையில் நான் ஒரு தமிழ் நாவலாசிரியன், அதாவது எழுத்தாளன். பெரும்பாலும் எழுத்தாளர்கள் இடது சார்புதான் கொண்டிருப்பார்கள். வழி வழியாக வரும் நம்பிக்கைகளை கேள்வியாக கேட்பவர்கள். அவைகளை மறுதளித்துவிட்டு ஒரு புது வழியில் நடப்பார்கள். கடவுள் விஷயத்தில் பெரிதாக மண்டையை உடைத்து கொள்ள மாட்டார்கள். கடவுள் இருக்க வாய்ப்பில்லை என்கின்ற கருத்தே பெரும்பாலானோரிடம் இருக்கும். இதையெல்லாம் எதற்கு சொல்லுகிறேன் என்றால், அந்த நாளிலேயே தங்களை பெருமைப்படுத்தி கொண்ட எழுத்தாளர்களை கண்ட நாடு இது. இன்றும் எழுத்தாளன் என்பவன் ஒரு பொது விரும்பியாகவே காணப்படுகின்றான். நானும் கூட அதற்கு விதிவிலக்கில்லை. அதே சமயம் என் ஆன்மீக நம்பிக்கைகளை நான் மூடி மறைத்து கொண்டதே இல்லை. அதன் தொடர்பாக என்னுடைய கேள்விகளையும் நான் அப்படி சுமந்து தெரியவில்லை. என் நம்பிக்கைகளுக்கும் கேள்விகளுக்கும் ஆன்மீகத்தில் நல்ல பதில் கிடைக்கவே செய்தது. கௌதம புத்தர் கூட எனக்குள் பல இடங்களில் சுடர்விட்டு பிரகாசித்தார். ஆனால் ஒரு அத்வைதியான மகா பெரியவர் மட்டுமே எனக்குள் விஸ்வரூபம் எடுத்து நின்றார். என் சகல குழப்ப ரோகங்களுக்கும் அவரே நிவாரணியாகவும் திகழ்ந்தார். அவரது தெய்வத்தின் குரல் என் வரையில் அசலான தெய்வத்தின் குரல். அந்த தெய்வத்தின் குரலை வியந்தேன். அதுதான் சந்திரசேகரமாகிவிட்டது. ஒருவரை நமக்கு மிகவும் பிடித்து போய்விட்டால் அவர்களது குணப்பாடுகளை நாம் வியப்பது இயல்பான ஒன்றுதான். அப்படித்தான் காந்தியை வியந்தும், காமராஜரை வியந்தும், தாகூரை வியந்தும், பாரதியை வியந்தும் பல நூல்கள் வந்துள்ளன. அப்படி நான் பெரியவரை வியந்ததாக கூறலாம். ஆனால் மனிதராக பிறந்து நல்ல மனிதராக வாழ்ந்தவர்களை வியப்பதற்கும் அம்மட்டில் பல படிகள் மேலேறி தெய்வத்தன்மையை அடைந்து விட்டவர்களை வியப்பதற்கும் பெரிய வேற்றுமை உள்ளது. குறிப்பாக எது ஆன்மீகம், அது ஏன் மனிதனுக்கு தேவை? அதனால் அவன் என்னவாகின்றான் போன்ற கேள்விகளுக்கு பெரியவரின் பதிலை விட எளிய, புரியும்படியான, தெளிவான, திடமான ஒரு பதிலை என் வரையில் எவரும் சொன்னதில்லை என்றால் மற்ற ஆன்மீக பெரியவர்களே எல்லாம் சராசரிகளா? பெரியவர் மட்டும்தான் பெரியவரா என்று யாரும் சினந்து என்னை கேட்டுவிடக்கூடாது. நானும் அந்த பொருளில் சொல்லவில்லை. இதை எழுதுவதும் நானே கூட வைணவ மரபின் வழி வருபவன். என் ஆச்சாரிய பெருமைகளே என் சத்குருநாதர்களாகவும் வரித்திருப்பவன். இவர்களிடம் நான் வேந்தவைகளும் நெகிழ்ந்தவைகளும் ஏராளம் ஏராளம். அதே சமயம் மகா பெரியவருக்கு கிடைத்த ஒரு நெடிய வாய்ப்பும் போக்கும் மற்றையோருக்கு சிந்திக்கவில்லை என்பதே உண்மை. பன்னிரண்டு வயதில் துறவரம், அதன் பின் எண்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு சந்நியாச வாழ்க்கை என்று நெடிய எண்பத்தெட்டு கால வாழ்வை பெரியவர் மட்டுமே வாழ்ந்திருக்கின்றார். அதனால் பாரத தேசம் முழுவதும் மிக அதிகம் நடக்க இவரால் முடிந்தது. மிக அதிகம் பேசவும் சரி, மௌனமாக தவத்தில் ஈடுபடவும் சரி இவரால் தான் முடிந்தது. அடுத்து இவரிடம் காணப்பட்ட எளிமை மற்றும் சரித்திர புராண விஞ்ஞான ஞானமும் ஆழமும் இந்த நெடிய கால அனுபவத்தோடு கலந்து பத்தனை மாற்று தங்கமாக வெளிப்பட்டது. அந்த தாக்கம் தெய்வத்தின் குரல் நூல். அந்த அளவிற்கான பாகம் பாகமான நூலை வேறு எவரும் வெளியிட வாய்ப்பும் அமையவில்லை. இதெல்லாம் தான் பெரியவரை நாம் எளிதாகவும் வலிமையோடும் நெருங்க பெரும் காரணமாகிவிட்டது. தெய்வத்தின் குரலுக்கு இணையாக திரு முக்கூர் நரசிம்மாச்சாரியார் குறையொன்றுமில்லையை படித்து வியந்திருக்கின்றேன். ஆனால் காலம் அவரை மிகச்சிறிய வயதிலேயே அழைத்துச் சென்று விட்டது. அவருக்கு தீர்க்க ஆயுளை அளித்திருந்தால் ஆன்மீக உலகில் அவரும் தெய்வத்தின் குரலைப் போல் பல அரிய ஆன்மீக நெறிப்பாடுள்ள நூல்களை தந்திருப்பார். அதெல்லாம் நம்மை பிரகாசப்படுத்தியும் இருக்கும். இந்த மட்டில் காலத்தை வென்ற ஒருவராக பெரியவரை மட்டுமே காலம் அடையாளம் காட்டுகின்றது. அந்த ஞானியும் தன் கடம்பாட்டில் நூலளவு சிடுசிடுக்கும் இடம் தராமல் மிகச்சிறந்த சந்நியாசிக்கு இலக்கணமாகவும் குருநாதருக்கு இலக்கணமாகவும் மனிதருக்கு இலக்கணமாகவும் வாழ்ந்துவிட்டு இப்பொழுது ஸ்தூலமின்றி சூட்சுமமாக நடமாடியபடியே இருக்கின்றார். அந்த சூட்சுமத்தை இன்றைய விஞ்ஞான தாக்கங்களோடு நான் உணர்ந்ததை கொண்டே இந்த சந்திரசேகரத்தை எழுதுகின்றேன். எவ்வளவோ ஆன்மீக நாவல்களை எழுதியிருக்கின்றேன். அவைகளில் கிருஷ்ண தந்திரம், எங்கே என் கண்ணன், ருத்ர வீணை, சிவம் போன்றவை பெரும் வரவேற்பை பெற்றவையாகும். குறிப்பாக கிருஷ்ண தந்திரம் கன்னடத்தில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு தொடராக வெளியானது. ருத்ரவீணை புத்தக விற்பனையில் பல லட்சம் என்கின்ற எண்ணிக்கையை கடந்த ஒன்றாகும். வாசக ஆதரவுக்கு இவை சாட்சியாக இருந்தாலும் இந்த சந்திரசேகரம்தான் என் வரையில் திருப்தியான ஒரு முழு முதல் நூல் என்பேன். அதற்கு காரணம் உண்மையான அந்த தவசிதான். இதை வாசிப்பவர்களுக்கு நிச்சயம் பல விதங்களில் தெளிவு பிறக்கும். அவர்கள் மனங்களில் ஒரு நம்பிக்கை பூ பூத்து ஒரு வெளிச்சமும் உருவாகிவிடும். இந்த நூல் ஒரு கோணத்தில் மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டது. கல்கி நிறுவனத்தின் தீபம் இதழில் நான் இதை எழுத கிட்டிய வாய்ப்பை ஒரு வரமென்றே கருதுகின்றேன். அதன் பொறுப்பாசிரியரான ஸ்ரீனிவாச ராகவனும் அழகாக வழிநடத்தினார். இந்த மட்டில் அவருடைய பங்களிப்பும் பிரதானம். அவருடைய மதிப்புரையில் உள்ள வார்த்தைகளில் அவர் ஆன்மீக ஆழத்தை நமக்கு உணர்த்தி விடுகின்றது. இவற்றிற்கெல்லாம் என் நன்றிகள். பெரியவரின் ஆசிகள் இவர்களுக்கெல்லாம் மட்டுமல்ல, இந்த நூலை வாசிக்கப் போகும் உங்களுக்கும் காத்திருக்கின்றது. ஒரு ஆன்மீக நிகழ்வுக்கு தயாராகுங்கள். அன்புடன் இந்திரா சௌந்தரராஜன். நேயர்களே, இனி நாம் நாவலுக்குள் போவோமா? சந்திரசேகரம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு பேடு நீங்கி பிறத்தல் என்கின்றார் அவ்வை பாட்டி. பாட்டியின் அட்டஸ்டட் சர்டிஃபிகேட்டின்படி நாம் எல்லோருமே இந்த உலகின் அரிய பிறவிகள். அரிய பிறவிகளான நாம் எல்லோருமே அரிய வாழ்க்கை வாழ்கின்றோமா என்றால் அங்கேதான் கொஞ்சம் இடிக்கின்றது. வாழவில்லை, வாழவும் முடியவில்லை. எவ்வளவோ முயற்சித்தாலும் எங்காவது ஓட்டை விழுந்து போய்விடுகிறோம். அரிய வாழ்க்கைதான் வாழ முடியவில்லை. அறியாமை வாழ்க்கையாவது வாழாமல் இருக்கலாமே. ஆனால் அங்கேயும் சிக்கல்தான். நமக்கான அறியாமையும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணனுமாக வளர்ந்து கொண்டேதான் போகின்றது. இதற்கு ஒரு நல்ல உதாரணத்தையும் ஒரு ஞானி போகிற போக்கில் சொன்னார். பிறந்தவர்கள் ஒரு நாள் இறந்துதான் தீர வேண்டும் என்று மரணத்தை வென்ற ஒரு மனிதனை இந்த உலகம் இதுவரையில் பார்த்ததே இல்லை. நமக்கும் ஒரு நாள் மரணம் நிச்சயம். இதை தினந்தோறும் நாம் சந்திக்கும் பலரது மரணங்கள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனாலும் நாம் என்னவோ காலாகாலத்துக்கும் வாழப்போவது போல ஆசை மிகுந்த இந்த வாழ்க்கைக்கு விழைகின்றோமே, இதைவிட ஒரு அறியாமை இருக்க முடியுமா என்கின்றார் அந்த ஞானி. நம் காதில் அது விழுந்தாலும் விழாதது போல் காட்டிக்கொள்வதில்தானே நம்முடைய புத்திசாலித்தனம் உள்ளது. உண்மையில் இது புத்திசாலித்தனமா? இது எத்தனை பெரிய அறியாமை! இந்த ஆமை புகாத மனித மனமே இல்லை என்பதுதான் உண்மையோ? கல்லாதார் முதல் கற்றறிந்த பேரறிவாளர் வரை எல்லோருக்குள்ளும் ஏதோ ஒரு வகையில் அறியாமை இருக்கத்தான் செய்கிறது.
நம் பிறப்பை அரிய பிறப்பு என்றாளே அவ்வை பாட்டி, அவளிடமும் தான் இருந்தது அறியாமை. அதை அவளுக்கு உணர்த்த விரும்பினான் ஞான குருவான அந்த முருகன். இடையன் வேடத்தில் வந்தான். நாவல் பழ மரத்தடியில் அமர்ந்திருந்த அவ்வையின் பசியார பழம் வேண்டுமா என்று கேட்டான். உலக ஞானப்பழமான அவ்வையிடம் அந்த பழத்துக்கெல்லாம் பழமானவன் கேட்டான், பழம் வேண்டுமா என்று. உண்மையில் அவன் பழம் வேண்டுமா என்று கேட்டான், ஞானம் வேண்டுமா என்றுதானே கேட்டான். பாட்டிக்குத்தான் அது புரியவில்லை. அவளிடமும் அறியாமைதான். கொடப்பா என்றாள். அது உண்ணும் பழம் என்னும் எண்ணத்தில் அவனும் திரும்ப கேட்டான், சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று. பாட்டிக்கு இப்போதும் புரியவில்லை. அதை காட்டிக்கொள்ள வயதும் ஞானமும் இடம் தரவில்லை. சமாளித்து விட எண்ணி சுடாத பழத்தையே தா என்றாள். அவனும் மரத்தை உலுக்கினான். அவளும் பழத்தை பொறுக்கி எடுத்து தூசை விலக்க ஊதினாள். அவனும் காத்திருந்து விட்டு கேட்டான், என்ன பழம் சுடுதா? அதிர்ந்து போனாள். அவள் வாழ்ந்த வரையில் அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. அந்த ஒற்றை கேள்வி அவளது அறியாமையை அவளுக்குள் இருந்த சிலந்தி வலை போல் பின்னத் தொடங்கிவிட்டிருந்த தனக்கே எல்லாம் தெரியும் என்னும் அகங்காரத்தை என்று சர்வத்தையும் ஒரு கிழி கிழித்து விட்டது. ஆடிப்போனவள் முன் ஆதி பூரணன் மகன் ஜெகஜோதியாய் காட்சியளித்தான். அப்பாலே அவள் அறியாமல் போனதா போகவில்லையோ அது நமக்கு இங்கே கேள்வி இல்லை. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விலக்கேல் என்று வைரக் கருத்துக்களை இரண்டு மூன்று வார்த்தைகளுக்குள் புகுத்தி இன்றளவும் அவளது அறவுரைகளுக்கு பதிலுரையோ இல்லை. இதை விஞ்சிய ஒரு உரையோ காணாத உயரத்தில் இருக்கின்றாளே அவள். இவளிடமே அறியாமை இருந்திருக்கிறது என்றால் நாமெல்லாம் எந்த மூலை? இவளை ஆட்கொள்ளும் ஞான பண்டிதன் வந்தான் நமக்கு இங்கேதான். தேடி அடையுங்கள் நல்ல குருநாதனை. அன்றேல் அறியாமை சேற்றில் புதைந்து பொறாமை கல்லாமை என்று அறியாமையின் கூட பிறந்த மற்ற ஆமைகளோடு நாம் சேர்ந்து விடுவோம் என்கின்றனர் நம்முடைய சான்றோர்கள். குரு அருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்கின்றது ஆகமம். இந்த குருவருள் எத்தனை பெரியது என்பதற்காக சில சம்பவங்களும் விவரிக்கப்படுகின்றன. வைணவ உலகில் நித்திய சூரி என்று ராமானுஜரை கூறுவார்கள். அவர் இன்று ஜகத்குரு. இந்த குரு தனக்கான குருவை தேடிய விந்தை இருக்கின்றதே, அதற்குள் இருக்கின்றது குருவருள் எத்தனை பெரியது என்பதற்கான உண்மை. இறைவனை உணர பக்தி போதாதா? இடையிலே எதற்கு ஒரு தரகர் என்கின்ற எண்ணத்தோடு அவர் இருந்த பொழுது நமது பக்தியால் மட்டுமே அந்த இறைவனை அடைந்துவிட முடியாது. அப்படி அடைய முடியும் என்பது சிற்றெரும்பானது தன் வாழ்நாளுக்குள் இந்த உலகத்தை சுற்றி வர முயல்வதற்கு சமமாகும். குருவை நாம் சரண் புகுந்து விட்டாலோ நாம் தேடி அடைய தேவையின்றி நம்மை தேடி அந்த இறைவன் வந்து விடுகிறான் என்னும் நுட்பமான உண்மையை அவருக்கு ஒருவர் உணர்த்தப் போக ராமானுஜருக்குள்ளும் குருவை தேடும் வேட்கை மூழ்கின்றது.
ராமானுஜர் தேடி அடைய விரும்பிய குருவான திருநம்பி அன்று திருக்கோட்டியூரில் இருந்தார். அவரை காஞ்சியிலிருந்து பலமுறை சென்று சந்தித்து சீடனாக ஏற்றுக்கொள்ள விண்ணப்பித்தார் ராமானுஜர். ஒவ்வொரு முறையும் நடையாய் நடந்து வந்த ராமானுஜரை துளியும் இலக்கமின்றி அடுத்த முறை பார்க்கலாம் என்று கூறி திருப்பி அனுப்பிவிடுகிறார் திருநம்பி. ஒவ்வொரு முறையும் யார் அது என்று நம்பிகள் வினவுவதும், நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று ராமானுஜர் கூறுவதும் வாடிக்கையாகிவிட்டது. ராமானுஜர் சளைத்து விடவில்லை. வேறு ஒரு குருவை தேடுவோம் என்று பாதை மாறவும் விரும்பவில்லை. இறைவன் எப்படி ஒருவனோ அப்படி எண்ணுவது, செயல்படுவது என்று எல்லாமே உத்தம மாந்தர்களிடம் ஏகாக்கிரமமாய் ஒன்றாகவே தான் இருக்கும். ராமானுஜரும் அயராமல் நடந்தார். பதினெட்டு தடவை அவரை நம்பி அலைய விட்டார் என்கின்றார்கள். இந்த கணக்கு கூட குறைய இருக்கலாம். ஆனால் அலைவிட்டதென்னவோ உண்மை. அலைய விடுபவரா குருநாதர்? சீடராய் சேர்க்கவே இத்தகைய பாடுபடுத்தினால் இவர் எப்படி நல்லதொரு ஞானக்கல்வி அளித்த சீடனை கடவுளோடு சேர்ப்பிப்பார்? இல்லை, இப்படி ஒரு குருவை தேடும் சீடன்தான் கடை தேற முடியுமா? அறியாமை செறிந்த நமக்குள் இதுபோல ஆற்றாமை மிகுந்த கேள்விகளுக்கு மட்டும் பஞ்சமில்லை. ஆனால் உண்மை வேறு. இறுதியாக ராமானுஜரை நம்பி சீடனாக சேர்த்து கொண்டார். அதற்கு உகந்த காரணமும் இருந்தது. வழக்கம் போலவே யார் வந்திருப்பது என்று நம்பி கேட்கும்போது அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்றார். நான் ராமானுஜன் என்பதில் அகந்தை இருந்தது. அது அகந்தை என்றே தெரியாது என்றால் அறியாமை இருந்தது. அறியாமை நீங்குவதுதானே, அதை நீக்குவதுதானே ஒரு குருவின் கடமை. அந்த அறியாமையை ஒரே தடவையில் ராமானுஜனை அழைத்து நான் என்பவன் எனக்கு தேவையில்லை என்று காட்டமாக கூறியிருந்தால் ராமானுஜரும் அப்போதே திருத்தி கொண்டு சேர்த்திருப்பார். ஆனால் அந்த சம்பவமும் வரலாற்று பிரபலமாகி காலாகாலத்துக்கும் சிந்திக்க வைக்கும் ஒன்றாக ஆகியிருக்காது. அவர் இன்று ஜகத்குரு, அன்றோ மாணவன் தானே. வெறும் மாணவன் எப்படி ஜகத்குருவாக முடியும்? நம்பியிடம் நூற்றுக்கணக்கான சீடர்கள் இருந்தனர். ஆனால் ராமானுஜரைத்தானே உலகத்துக்கு தெரிந்திருக்கின்றது. காரணம், அவர் வெறும் மாணவன் இல்லை. தன்னையும் அறியாத அறியாமைக்கு சூழ்ந்து விட்டிருப்பினும் குருவை அடையாமல் விடப்போவதில்லை என்னும் வைராக்கியம் அவரிடம் மட்டுமே இருந்தது. அந்த வைராக்கியம் உலகத்துக்கு தெரிய வேண்டும் என்று விரும்பியே நம்பியும் நடையாய் நடக்க விட்டார். அதை ராமானுஜரும் உணரும் வரை நடக்க விட்டவர் உணர்ந்து விட்ட நொடியே ஆட்கொண்டு விட்டார். அதன் பின் அவர் குருவுக்கு குருவாகி கோபுரம் ஏறி ஓம் நமோ நாராயணா என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தை உலகம் உய்யச் சொன்னதும் அதை கேட்டு இந்த உலகம் வியந்ததும் வேறு விஷயங்கள். நல்ல குருவை சரண் புகுதல் என்பது எத்தனை பெரியது என்பதற்கு இந்த ஒரு சம்பவமே சாட்சி.
சில நல்ல சீடர்கள் குருவருளை திருவடி கூட அடைந்திருக்கிறார்கள். என்ன, குருவருளை திருவடி அடைவதா, அது எப்படி என்று வியப்பு மேலிடும். கபீர்தாசரை பற்றி அறிந்தவர்களுக்கு நான் அதை சொல்ல தேவையில்லை. அறியாதவர்கள் அவர் குருவருளை திருடி அடைந்ததை தெரிந்து கொள்ளுவது நல்லது. கங்கை ஆற்றின் ஓரம் கிடைத்த ஒரு அனாதை குழந்தைதான் கபீர்தாசர். இஸ்லாமிய தம்பதிகளால் எடுத்து வளர்க்கப்படுகின்றார். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்கின்றது சிலப்பதிகாரம். அதாவது நாம் செய்த நன்மை தீமைகள் வினையாகி நாம் எடுக்கும் பிறவிதோறும் தொடர்ந்து வருமாம். வள்ளுவர் கூட வழிமொழிகின்றார் அதை. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு ஏழுமையும் ஏமா பிழைத்து என்று. அப்படி கபீர்தாசரையும் ஊழ்வினைதான் அனாதையாக ஆக்கிற்று, இஸ்லாமியராகவும் ஆக்கிற்று, ஒருபடி மேலே போய் ராமபக்தனாகவும் ஆக்கியது. ராம் ராம் என்ற குரல் கேட்டால் போதும் உருகி போய்விடுவார் அவர். உள்ளுணர்வு ஜாதி மதங்களை சருகில் போட்டு கொளுத்திவிடும். தன் பாட்டையில் செல்லும் கபீரிடமும் அது சென்றது. ராமா ராமா என்று குதித்தார். பிரயோஜனப்படாது அப்பனே, இறைவன் பூ உலகில் குருநாதர் வடிவில்தான் வந்து ஆட்கொள்கிறான். எனவே குருநாதரை முதலில் கண்டுபிடி என்கின்றனர் அவருடைய நலம் விரும்பிகள். அப்பொழுது ராமானந்தர் என்ற ஒரு குரு கங்கைக்கரை ஓரம் குடிலை அமைத்து கொண்டு சீடர்களோடு வசித்து வந்தார். ஆனால் தேடி வந்த கபீரை அவர் ஏற்க மறுத்துவிட்டார். நீ ஒரு இஸ்லாமியன், உன்னுடைய பாதை வேறு என்பதுதான் அவர் நியாயம். ஆனால் கபீரால் அதை கேட்டு திசை மாற முடியவில்லை. தவித்து போய்விடுகிறார். ஒரே ஒருமுறை குருவாக இருந்து ராமநாமத்தை எனக்கு உபதேசியுங்கள், ஒரே ஒரு முறை உங்கள் திருவடிகளை வணங்கி மகிழ அனுமதியுங்கள், அது போதும் என்கின்றார். ஆனாலும் மறுத்து விடுகிறார் ராமானந்தர். அப்போதுதான் கபீர்தாசருக்குள் ஒரு குறுக்கு வழி புலனாகின்றது. கண்ணன் வெண்ணையை திருடித் தின்ற கதை காதில் விழுந்து முன் உதாரணமாகின்றது. மறுநாள் அதிகாலை விலகாத இருளுக்கு நடுவில் கங்கையில் நீராட வருகின்றார் ராமானந்தர். கங்கைக்கரை படிகளில் இறங்கும் பொழுது படியோடு படியாக ஒரு உடல் இருளில் தெரியாததால் அதை மிதித்து விடுகிறார். மிதித்த வேகத்தில் அதை தவறாக உணர்ந்து ராமா ராமா என்கின்றார். அந்த உடலுக்குரிய உருவம் எழுந்து நிற்கின்றது. அதுதான் கபீர். குருவே, மன்னியுங்கள், உங்கள் திருவடி தீட்சைக்காகவே படியில் கிடந்தேன், உபதேச மொழிக்காகவே காத்தும் கிடந்தேன். வந்த பொழுது நீங்கள் ஏற்கவில்லை. இருளில் கிடக்கும் நான் அந்த இருளையே பயன்படுத்தி இப்பொழுது என் தேவை இரண்டையுமே அடைந்து விட்டேன். என்னை மிதித்துவிட்ட நொடி ராமா ராமா என்றீர்களே, அதுதான் இனி எனக்கான உபதேச மந்திரம். இது போதும். பொன்னையும் பொருளையும் திருடி அடையும் உலகில் என்னை கடைத்தேற்றும் ஒன்றை நேராக அடைய வழியற்ற நிலையில் திருடி அடைந்துள்ளேன். இது தவறு என்றால் எந்த தண்டனையையும் ஏற்க சித்தமாக உள்ளேன் என்றாராம். ராமானந்தர் ஆடி போய்விட்டார். அதன்பின் முதல் கபீர்தாசருக்குத்தான் அந்த ஸ்ரீராமனும் தன் பட்டாபிஷேக கோல தரிசனத்தை அளித்தான். பிறகே குருவானந்த ராமானுக்கு அளித்தான் என்றால் எத்தனை பெரியது இந்த குரு பக்தி! இந்த பக்திக்கு வித்தாக சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு ஞானியை பற்றி சிந்திப்பதுதான் இந்த தொடர். அந்த நாளில் நடையாய் நடந்தும் திருவடியும் அடைய வேண்டியிருந்த குருவருளை அதற்கு அவசியமின்றி தானே நடையாக நடந்தும் தேடி வந்தும் இந்த ஞானி அள்ளி அள்ளி வழங்கியதுதான் விந்தை. அதில் அகன்ற இருளும் பொலிந்த ஒளியும் இன்றைய சமுதாயம் அறிய வேண்டிய அவசியமான அதிசயங்கள். இந்த மட்டில் என்னுடைய ஞான குருவாய் இந்த ஞான சூரியன் என்னை அழைத்து ஆசீர்வாதம் செய்தது ஒரு ஆச்சரியமான அமானுஷ்யம். அது மட்டுமல்ல, அந்த சந்திரசேகரின் அருளும் ஒளியும் தான் இனி இந்த சந்திரசேகரம். Thanks for வாட்சிங். Please subscribe.